ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று சித்திரை மாத வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை ரவிவார ராகுகால பிரதோஷம், குரோதி தமிழ் வருடத்தோட முதல் அபூர்வ பிரதோஷம். ஈசனை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் இன்று இரவு 12 மணிக்குள் சொல்லிவிடுங்கள் போதும், உங்களுடைய தலைவிதி உடனே வந்துட்டு மாறும். அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் முழுமையா நமக்கு கிடைச்சிட்டாலே வந்து போதும், வாழ்க்கையில இந்திரனுக்கு நிகரான செல்வமும் புகழும் நமக்கு வந்து கிடைச்சிடும். அதிலும் இந்த சித்திரை மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷமானது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை ரவி பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ராகு கால பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரவி அப்படின்னா சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை ராகு கால நேரத்தோடு சேர்ந்து பிரதோஷ நேரம் வந்திருக்கிறதுனால இந்த பிரதோஷத்தை ராகு கால பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, குறிப்பா அரசாங்க வேலை வந்து கிடைக்கிறதுக்கு, நவகிரக தோஷத்திலிருந்து விடுபட, அதே மாதிரி தீராத கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட, வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கு முன்னேற்றத்துக்கு வந்து நாம வந்து போறதுக்கும், தோல்விகளை எல்லாம் வெற்றியாக வந்து மாற்றவும், முன்ஜென்ம பாவங்களை வந்து நீக்க, சுபகாரிய தடைகள் வந்து விலக, நாம நினைத்த காரியமெல்லாம் நல்லபடியாக நடக்க இந்த நாளை நாம தவற விடவே கூடாது. இந்த நாளில் சிவபெருமானுடைய வழிபாடு நிச்சயமா உங்களுக்கு நல்லதொரு வழியை வந்து காட்டும். இப்படிப்பட்ட இந்த நாளை எப்படி வந்து பயன்படுத்தணும், என்ன மந்திரம் வந்து சொல்ல வேண்டும், அதே மாதிரி குறிப்பா வந்து கடன் பிரச்சனை வந்து தீர்றதுக்கும் செல்வ வளம் வந்து சேர்றதுக்கும் என்ன பரிகார வழிபாடு வந்து செய்ய வேண்டும், என்ன அபிஷேக பொருள்கள்லாம் இந்த நாளை நாம வாங்கி வந்து கொடுக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பொதுவாக பிரதோஷ நேரம் அப்படின்னாலே மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை, இதற்கு இடைப்பட்ட நேரத்தை தான் பிரதோஷ நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த நேரத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அங்க நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகள்ல வந்து கலந்துக்கிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுத்தரும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இது தவிர உங்களால முடிந்த அபிஷேக பொருள்களை சிவபெருமானுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில இளநீர் வாங்கி கொடுப்பது அப்படின்றது வேலையில பிரச்சனை வந்துட்டு இருக்கு, நீண்ட நாளா வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, வேலை வந்து உங்களுக்கு வந்து அமையல, குறிப்பா அரசு வேலைக்காக வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இந்த நாளில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு இளநீர் வந்து வாங்கி கொடுங்க. நிச்சயமா உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து அரசு வேலை வந்து கிடைக்கும். இந்த மாதிரி குறிப்பிட்டு அதாவது ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒரு தொடர்ந்து ஒரு 5 பிரதோஷத்துக்கு வந்து நீங்க இளநீர் வாங்கி கொடுத்து பாருங்க, அரசு வேலை நிச்சயமா உங்களுக்கு வந்து அமையும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரிய பகவானுக்கு உரியது. ஒருத்தருடைய ஜாதகத்துல சூரிய பகவான் பலமில்லாம இருக்கிறப்போ இந்த மாதிரியான ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டை நீங்க இந்த முறையில கடைபிடிக்கிறப்போ சிவபெருமானுக்குரிய அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்து கடைபிடிச்சிட்டு வரப்போ அந்த தோஷம் வந்து நீங்கி உங்களுக்கு உண்டான பலன் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் உங்கள் கையால சிவபெருமானுக்கு வில்வ இலை வந்து வாங்கி கொடுக்கலாம், அரளிப்பு வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த பிரதோஷ நேரத்துல நவகிரக சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களையும் நாம வழிபாடு வந்து செய்யணும். இதனால உங்களுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் விலகும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள், ராகு கேதுவால பிரச்சனை வந்து அனுபவிச்சிட்டு இருக்கவங்க, சனிதோஷம் உள்ளவங்க, இவங்க அனைவருமே இந்த வழிபாட்டை மறக்காம இன்றைய தினம் வந்து செஞ்சிடுங்க. அதே போல பச்சரிசி, வெல்லம், செவ்வாழை இந்த 3 பொருளையும் நல்லா வந்து கலந்துட்டு அதை உருண்டையா வந்து உருட்டி உங்க கையால பசுமாட்டுக்கு வந்து சாப்பிட கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பச்சரிசியை மட்டும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணீர்ல வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பசுமாட்டுக்கு வந்து கொடுங்க. அதுல இருக்கிற தண்ணீரை எல்லாம் வடிகட்டிட்டு அதுல வாழைப்பழம், வெல்லம் போட்டு உங்க கையால வந்து பிசைஞ்சு பசுமாட்டுக்கு வந்து கொடுத்துடுங்க. கோவில்ல இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு இந்த தானத்தை செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. கோவில்ல கோசாலை இல்லை, அதாவது பசுமாடு அந்த தொழுவம் இல்லை அப்படின்ற பட்சத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு பசுமாட்டுக்கு வேணும்னாலும் நீங்க இந்த தானத்தை இன்றைய நாள்ல வந்து செய்யலாம். அடுத்ததா இன்று மாலை பிரதோஷ நேரத்துல சிவன் ஆலயத்துல அமர்ந்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நாம சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தோஷமா இருந்தாலும் அது விலகிவிடும். இது நம்மள பல பேருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இருந்தாலும் இன்னைக்கு இந்த பிரதோஷ தினத்துல இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நினைவு கூற வேண்டியது அப்படின்றது நம்முடைய கடமை. ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரம் நம்ம எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவா வந்து சொல்லுவோம். இந்த மந்திரத்தை வந்து தவிர்த்து விரும்பியதை அடைய நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த சிவ மந்திரம். அதுவும் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய ரவிவார பிரதோஷம். இந்த நாளில் இந்த மந்திரத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யும் போது நாம நினைத்தது உடனே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும், நம்மளுடைய தலைவிதி வந்து படு மோசமா இருந்தா கூட அந்த தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு இருப்பதா வந்து சொல்லப்படுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தை இன்றைய தினத்துல தவறாது வந்து உச்சரிங்க. கோவில்ல போயும் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். அப்படிக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையினால உங்களால வந்து கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற வந்து பட்சத்துல இன்று இரவு 12 மணிக்குள்ளாக உங்க வீட்டிலேயே உங்க வீட்டு பூஜை அறையில அமர்ந்தும் இந்த மந்திரத்தை நீங்க வந்து உச்சாரணம் வந்து செஞ்சுக்கலாம்.
விரும்பியதை உடனடியாக அடைவதற்கும், சிவபெருமானுடைய வேண்டிய வரங்களை உடனடியாக பெறுவதற்கும், சீக்கிரம் செல்வந்தர்களாக மாறுவதற்கும் சொல்லப்பட வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே. இதுதாங்க இந்த ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை பிரதோஷ நேரத்துல கோவில்ல அமர்ந்து ஒரு 108 முறை உச்சரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நல்ல முன்னேற்றம் வந்துட்டு இருக்கும். சரியாக இன்று மாலை பிரதோஷ நேரமான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சிவபெருமானுடைய ஆலயத்தில் அமர்ந்து உச்சரிக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு இருக்கும், சில பேருக்கு கோவிலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு இருக்காது. அப்படிப்பட்டவங்க பிரதோஷ நேரத்துல நீங்க இருக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். 108 முறை உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்க வெறும் 3 முறை மட்டுமாவது இந்த மந்திர நாமத்தை உச்சரித்தால் கூட உங்களுக்கு உண்டான பலனை அந்த எம்பெருமான் நிச்சயமா வந்துட்டு கொடுப்பார். இப்போ இந்த பிரதோஷ நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா கூட இன்று இரவுக்குள்ளாகவாவது இந்த மந்திர உச்சாடனம் பண்ணிருங்க. அதே மாதிரி மாதவிடாய் சமயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட கோவிலுக்கு போகாம வீட்டில் இருந்தபடியே இந்த நாமத்தை மனதார இன்று மாலை பிரதோஷ நேரத்துல உச்சரிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இறைவனுடைய நாமத்தை சொல்வதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் யாருக்கும் விதிக்கப்படல. இறைவனுடைய நாமத்தை சொல்லி அவரை நாம எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்துல வேண்டும்னாலும் வழிபாடு செய்யலாம். இன்றைய நாள் சிவபெருமானுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெற்று வாழ்க்கையில எல்லா செல்வ வளங்களையும் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க சொல்லப்பட்ட விதிமுறைகளை கடைபிடித்து இந்த மந்திரத்தை சொல்லி பலனை பெற முடியும் அப்படின்ற தகவலோடு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.